உதயநிதியை மதிக்காத திமுக அமைச்சர் அதிர்ச்சியில் ஆதரவாளர்கள். நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. ஆளும் திமுகவை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், உதயநிதி தற்சமயத்தில் துணை முதலமைச்சராக்கப்பட்டிருக்கிறார். அதுவுமே ரொம்ப நாள் போராட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள் அனைவருமே உதயநிதி எப்பொழுது துணை முதலமைச்சராக்கப்படுவார் அப்படிங்கிற ஒரே ஒரு கேள்வி தான் எப்போ பார்த்தாலும் கேட்டே இருந்தாங்க. அதற்கு ஏற்றாற்போல் நமது ஐயா ஸ்டாலின் அவர்களுமே உதயநிதியை துணை முதலமைச்சர் பதவியிலே அமர்த்தி விட்டார். அப்படி துணை முதலமைச்சர் பதவியிலே அமர்த்துவதற்கு நிறைய அமைச்சர்கள் ஆதரவுகளை தெரிவித்தாங்க. ஆனால் ஒரு சில அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா அதற்கு எதிர்ப்புகளை தெரிவித்தாங்க. அதில் முக்கியமான நபர் நம்ம துரைமுருகன் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ துரைமுருகன் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா உதயநிதியுடன் எந்த விதமான சண்டை சச்சரவும் எதுவும் இல்லாமல் அவருடன் சேர்ந்து பயணிக்க ஆரம்பித்து விட்டார். ஆனால் திமுகவிலே இருக்கக்கூடிய நபர்களிலே மிகவும் ஒரு திறமையான அமைச்சர் அப்படின்னா அது வேற யாரும் கிடையாது, PTR Palanivel Thiagarajan அவர்கள். அந்த நபர்களை அவர் மட்டும்தான் திறமையானவரா அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. மற்ற அமைச்சர்களும் திறமையானவர்கள் தான். அவர் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகப்படியான யோசிக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட நபர் உதயநிதி அவர்கள் பதவியேற்கக்கூடிய அந்த நேரத்திலே அவர் வரவே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சமீப காலமாகவே நமது PTR Palanivel Thiagarajan அவர்கள் திமுகவிலிருந்தே ஓரம் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆரம்பத்திலே நிதித்துறை அமைச்சராக இருந்தவர் தற்போது அமைச்சரவையில் அவருக்கு மாற்றம் பொறுப்புகள் என்பது கடந்த முறையே பார்த்தீங்கன்னா மாற்றம் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் உதயநிதியை மதிக்காமல் இருக்கிறார் PTR Palanivel Thiagarajan அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் தம் சமீபத்திலே வெளியாக ஆரம்பிக்கிறது. அது என்னடா அப்படின்னு பார்த்தோம்னா, துணை முதல்வராக பதவியேற்ற உதயநிதி ஸ்டாலின் முதன்முறையாக மதுரைக்கு நேற்று தினம் வந்திருக்கிறார். ஆனால் அமைச்சர் PTR அவரை விமான நிலையத்தில் வரவேற்றதோடு சரி, அதன் பின்பு அவர் எங்கேயுமே அவரை பார்க்க முடியல அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கடுத்தபடியாக மதுரையின் மற்றொரு அமைச்சரான மூர்த்தி தான் உதயநிதியின் வரவேற்பு நிகழ்ச்சிகளை ஏற்பாடுகளை தடபுடலாக செய்திருக்கிறார். முன்னதாக உதயநிதியின் பதவியேற்பு நிகழ்ச்சியிலும் PTR பங்கேற்காமல் இருப்பது குறிப்பிடத்தக்கது அப்படிங்கிற மாதிரி தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். PTR Palanivel Thiagarajan கடந்த முறை அமைச்சரவை மாற்றத்தின் போது அவருடைய இலாக்காக்கள் மாற்றம் செய்யப்பட்டது. அந்த இலாக்கா மாற்றம் செய்யப்பட்டதிலிருந்தே அவர் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் கட்டப்பட்டார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். மதுரை அப்படின்னாலே திமுக, அதான் மதுரையிலே திமுக அப்படின்னாலே பார்த்தீங்க அப்படின்னா மூர்த்தி அவர்கள் தான் மிகப்பெரிய ஒரு உயரிய இடத்திலே இருக்கிறார். அவருக்கு அடுத்தபடியாகத்தான் PTR Palanivel Thiagarajan என்பது இருந்து கொண்டிருக்கிறார். அதன் காரணமாகவே மூர்த்தியை பெரிய ஆளாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த வேளையிலே நமது PTR பின்னோக்கி சென்று கொண்டே இருக்கிறார். இதையெல்லாம் கவலைப்படாத பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் பார்த்தீங்கன்னா நேற்று தினம் உதயநிதிகள் மதுரைக்கு வந்திருக்கிறார். அந்த சமயத்திலே விமான நிலையத்தில் வரவேற்பு என்பது கொடுத்திருக்கிறார். அதோடு சரி, எங்கே போனார், என்ன ஆனார் அப்படிங்கிற தகவல் கூட இதுவரைக்கும் யாருக்குமே தெரியல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆக மொத்தத்தில் உதயநிதி அவர்கள் பதவியேற்றது அவருக்கு பிடிக்கவில்லையா, அல்லது திமுக செயல்பாடுகள் அவருக்கு பிடிக்காமல் ஒதுங்கிக் கொள்கிறாரா, அல்லது திமுகவை அவரை ஒதுக்கிக் கொள்கிறதா அப்படிங்கிறது பொறுத்து தான் பார்க்க வேண்டும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.